ஆனால் இவைகளெல்லாம் விட இவைகளையெல்லாம் ஒரு தட்டிலே போட்டு பன்னீர்செல்வம் அவர்களுடைய மறைவை இன்னொரு தட்டிலே போட்டு பார்த்தால் எது கனமானது என்று சொன்னால் சரியேட்டி பன்னீர்செல்வமுடைய இழப்பு தான் ஈடு செய்ய முடியாத இழப்பு என்னை பொறுத்தவரையில். ஏனென்று சொன்னால் ஐயா பகுத்தறிவோடு அதை அணுகி அவர்கள் சொல்லுகிறார்கள். மற்றவைகளெல்லாம் என்னை என் குடும்பத்தை பற்றி மட்டும் பாதித்த செய்திகள். ஆனால் பன்னீர்செல்வம் மறைந்தது என்பது அவருடைய குடும்பத்தை பற்றி மட்டும் பாதித்த செய்தி அல்ல, இந்த இனத்தையே பாதித்த ஒரு செய்தியாகும், எந்த இனத்துக்கே ஒரு பெரிய பேரிழப்பாகும். எனவே அது தனிப்பட்ட நபர்களுடைய இழப்பு என்பதை விட ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு இனத்தினுடைய இழப்பு. எனவே இது போன்ற செய்திகளை சொல்வதற்கு கொஞ்சம் யோசிப்பார்கள். ஆனால் நான் பயிற்சி பெற்று விட்டேன், பல பேரை இழந்து இழந்து பயிற்சி பெற்று விட்டேன். அந்த வகையிலே பேராசிரியர் இறையன் அவர்கள் அதே போல மிகப்பெரிய அளவுக்கு எனக்கு பயன்பட்டவர்கள், திடலுக்கு பயன்பட்டவர்கள். அதுபோலவே பேராசிரியர் ராமநாதன் அவர்கள், பெரும்புலவர் ராமநாதன் அவர்கள் அங்கேயே அந்த பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தவர்கள். இப்படி வரிசையாக பல பேரை எடுத்து நாங்கள் ஒரு பெரிய பட்டியலே போட்டு சொல்ல முடியும். ஆனாலும் கூட அவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லோருக்குமே periyar திடலிலே அவர்களை பற்றியெல்லாம் நினைக்க வேண்டும். ஒவ்வொருவர் ஒவ்வொரு வகையிலே பணியாற்றி எங்களுக்கு இருந்தவர்கள். ஐயா ஆளவந்தான் இருந்தார்கள். அவர் அரசாங்க பணியிலிருந்து ஓய்வு பெற்ற உடனே நேரே அங்குதான் வந்தார்கள். அங்கேயே தன்னுடைய தொண்டை கொடுத்தார்கள். நிர்வாகியாக அவர்கள் இருந்தார்கள். ஆகவே நல்ல பணிகளுக்கெல்லாம் தேர்ந்தெடுத்தவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், நாணயமானவர்கள், சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் என்பவர்கள் எளிதில் கிடைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஆசான் அவர்கள் மறைந்தும் மறையாமல் இருக்கிறார் என்பதற்காக periyar திடலிலே அவர்கள் என்றைக்கு அன்றை அமைந்து பெயர் வைக்கப்படுகிறது என்பதை முதலில் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதுபோலவே periyar மணியம்மை பல்கலைக்கழகத்திலே periyar சென்டர் ஃபார் தாட் என்று சொல்லக்கூடிய periyar சிந்தனை மையத்துக்கு அவர்களை நான் அழைத்து சொன்னேன். நீங்கள் ஒரு வருகை தரும் பேராசிரியராக, விசிட்டிங் ப்ரொஃபஸர் என்று சொல்லக்கூடிய அளவிலே சிறப்பாக நீங்கள் உங்களுடைய பணியை நீங்கள் இங்கிருந்து கொண்டு செய்தாலும் சரி, உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொண்டு கோவையில் நீங்கள் தங்கிவிட்டு என்றைக்கு உங்களுக்கு வசதி இருக்கிறதோ 2 நாள் மாதத்திற்கு சென்று நீங்கள் அங்கே சென்று இயக்க பணிகளை, பெரியாருடைய சிந்தனைகளை நீங்கள் அங்கே PhD மாணவர்கள் வரையில் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் அந்த சிந்தனைக்கு பாடமிடுங்கள். உங்கள் வசதிக்கேற்ப பல்வேறு நிலைகளிலே இருக்கிறவர்களுக்கு எடுத்து சொல்லி பட்டய படிப்பிலே இருந்து பட்டப்படிப்பு வரையிலே periyar சிந்தனைகளுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கிறது, ஆராய்ச்சி படிப்பு வரையிலே இருக்கிறது. ஆகவே இது செய்யுங்கள் என்றேன். என்னுடைய உடல்நிலையை நான் பார்த்து விட்டு வருகிறேன் என்று அப்போதும் கடமையாக இருந்தார். உலக நாத்திகர்கள் மாநாடு வருகின்ற ஜனவரியில் 2011 ஜனவரியில் உலகத்தினுடைய பல்வேறு 47 நாடுகளிலே இருந்து நாத்திகர்கள் வருகிறார்கள், அமைப்புகளிலே இருந்து வருகிறார்கள். திருச்சியில் நடைபெறவிருக்கிறது. அந்த திருச்சியில் நடைபெறக்கூடிய பணிகள் மிக பிரம்மாண்டமான அளவிற்கு அதில் பல்வேறு பணிகள் பிரித்து பிரித்து செயல்படக்கூடிய நிலையிலே இருக்கிறதுனால தான் அவர்கள் சொன்னார்கள், இல்லையிலே நான் கோவைக்கு போய் தங்குவதை விட முதலில் இங்கு வந்து அந்த பணியை நான் ஜனவரிக்குள்ளாக எப்படியோ சரிப்படுத்தி நடத்திவிட்டு பிறகு நான் கோவையில் என்ற அந்த அடிப்படையில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே அந்த periyar மணியம்மை பல்கலைக்கழகத்தில் இவருக்கென்று இவருடைய பெயராலே ஒரு சிறப்பான அறக்கட்டளை என்டோமெண்ட் ஒன்று தனியாக உருவாக்கப்பட்டு வரும். திராவிடர் கழகத்தின் சார்பில் 10,000 ரூபாயை நாங்கள் முதலில் அறிவிக்கிறோம். நாங்களே முழுமையாக அறிவித்துவிட முடியும் என்று சொன்னாலும் அவர் மக்களோடு நண்பர்களோடு பழகிவர் என்ற காரணத்தினாலே மற்றவருடைய பங்களிப்பும் அதில் இருக்க வேண்டும். அதனுடைய மொத்த தொகையை நாங்கள் வங்கியிலே வைத்து அதனுடைய வட்டியை எடுத்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த சிறப்பு சொற்பொழிவுகள், அது வெளிநாட்டிலே இருந்திருக்கலாம் அல்லது வடநாட்டிலே இருந்திருக்கலாம், பிற மாநிலங்களில் இருக்கலாம், அல்லது பல்வகையிலே பயன்படக்கூடிய அளவிற்கு இருக்கலாம். பட்டதாரிகளுக்கு பயன்கொடைகள் உரிய முறையிலே சிறப்பாக அது வரிவிலக்குக்குரிய நன்கொடைகளாகவும் கூட இருக்கலாம். ஆகவே எல்லோருடைய மக்கள் மத்தியிலே அவருடைய தொண்டறம் என்பது சிறப்பானது. அவருடைய இல்லறம் என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் தொண்டறம் என்பது அதைவிட சிறப்பானது. மனிதர்கள் தங்களுடைய அறிவால் அளக்கப்படுவதை விட, செல்வத்தால் அளக்கப்படுவதை விட, பதவிகளால் அளக்கப்படுவதை விட அவர்களுடைய தொண்டரத்தால் அளக்கப்படுவதுதான் தலை சிறந்த ஒன்று என்பதற்கு இதோ ஒரு ஆசான் இருக்கிறார், அவர் மறையவில்லை, அவர் என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்று காட்டக்கூடிய அளவிலே அது இருக்கும் என்று கூறி அனைவருக்கும் ஆசான் புகழ் வளர்க, periyar வாழ்க, பகுத்தறிவு வளர்க என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.